வணக்கம், CG News வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. சிறுவனை சாதி பெயரை சொல்லி கட்டி வைத்து தாக்குதல், பெட்ரோல் பங்க் உரிமையாளர் உட்பட நான்கு பேர் கைது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த தென்கரைக்கோட்டை காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் திருமால். இவரது மகன் தருண். இவர் ஒன்பதாம் வகுப்பு வரை படித்துவிட்டு நெல் அறுக்கும் வண்டியில் கிளீனராக வேலை செய்து வருகிறார். பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த கோபாலபுரம் சுகர் மில் நான்கு ரோடு உள்ள தனியார் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் செல்வத்திடம் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு பெட்ரோல் பங்கில் வேலை செய்து வந்தார். அப்போது வேலை செய்த ஆறு நாட்களும் தருணுக்கு செல்வம் சாப்பாடு தர மறுத்துள்ளார். இதையடுத்து வேலையை விட்டு நின்றுவிட்டார். இந்நிலையில் தருணும் அவருடைய நண்பரும் இருவரும் இருசக்கர வாகனத்தில் நேற்றைய தினம் பெட்ரோல் பங்கிற்கு பெட்ரோல் வைக்க சென்றுள்ளனர். அப்போது இதில் தருண் பங்க் உரிமையாளர் செல்வத்திடம், என்னை பற்றி தவறாக என் மாமாவிடம் ஏன் கூறினீர்கள் என கேட்டார். இதில் கோபமடைந்த செல்வம், அவரது தந்தை ராமகிருஷ்ணன் ஆகியோர் சேர்ந்து தருணையும் அஜித்குமாரையும் தகாத வார்த்தைகளால் திட்டி சரமாரியாக அடித்தனர். மேலும் அவர்கள் இருவரையும் சாதி பெயரைச் சொல்லி இழிவு செய்து இழுத்துச் சென்று அங்குள்ள இரும்பு ஆங்கிலால் கட்டி வைத்து சாதி பெயரை கூறி மூங்கில் கம்பு, பெல்ட் ஆகியவற்றால் தாக்கினர். இதில் தருணுக்கு கை, கால், முதுகு, தலை ஆகிய இடங்களில் காயம் ஏற்பட்டது. அங்கிருந்து அஜித்குமார் தப்பி ஓடி உறவினர்களை அழைத்து வந்தார். உறவினர்கள் தருணை மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். புகாரின்படி ஏ பள்ளிப்பட்டி போலீசார் கோபாலபுரம் கள்ளியூரைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் வயது அறுபத்தாறு, அவரது மகன் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் செல்வம் வயது முப்பத்தி எட்டு, செந்தில் வயது நாற்பத்தி மூன்று, அதே பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் வயது முப்பத்தி இரண்டு, பறையப்பட்டி புதிரையைச் சேர்ந்த செந்தில் நாற்பத்தி ஐந்து ஆகிய நான்கு பேர் மீதும் வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட பத்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் செல்வம், செந்தில், செல்வராஜ், செந்தில் ஆகிய நான்கு பேரையும் கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள ராமகிருஷ்ணனை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. C G News editor publisher உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
திரும்ப
இங்க பாருங்க. கண்ணு கண்ணு
கழுத்துக்கிட்ட கழுத்துக்கிட்ட
நிக்கிறேன்.
இல்லை, இந்த சைடு கழுத்துக்கிட்ட.